வணக்கம் மக்களே. என்ஹெச் நூற்றி எழுபத்தி ஒன்பது ஏ, அதாவது தேசிய நெடுஞ்சாலை எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது ஆ தமிழில். இந்த வழி எங்கே இருக்குன்னா சேலம்ல இருந்து அரூர் போகக்கூடிய வழியில் தான் இருக்குது. அதாவது சேலம்ல இருந்து அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர் அப்படியே நேராக போயிட்டு வாணியம்பாடியில் போய் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இணையக்கூடிய இந்த சாலை என்ஹெச் நூற்றி எழுபத்தி ஒன்பது ஏ. இதில் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, சேலம்லேருந்து அயோத்தியாப்பட்டணம் அப்படியே அந்த மஞ்சவாடி கணவாய் அந்த மலைப்பகுதி மேலே ஏறினீங்க அப்படின்னா அங்கேருந்து ஆ பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த மஞ்சவாடிக்கும் அந்த ஆ பள்ளிப்பட்டிக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் தூரம் அதை வந்து இருவழி பாதையாக சிறிய பாதையாக முன்னாடி இருந்தது. இப்பொழுது அதை நான்கு வழி அகலப்பாதையாக மாற்றக்கூடிய பணிகள் கடந்த ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கும் முன்பாக ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட இடத்துல வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. அதாவது சொல்லணும்னா பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோடு இருக்குது இல்லைங்களா, அந்த பிரிவு ரோட்டுக்கு சிறிது தூரம் முன்னாடி இருந்து ஆ பள்ளிப்பட்டி வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு வழிச்சாலை அமைச்சாச்சு. இறுதிக்கட்ட பணிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் மஞ்சவாடி கணவாய் மலைப்பகுதியிலிருந்து அந்த பாப்பிரெட்டிப்பட்டி போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி வரைக்கும் சாலை பணிகள் இப்போ ஆரம்பித்து முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக ஏன் அப்படின்னா இந்த பகுதி முழுக்க முழுக்க வனப்பகுதி அதிகம் சார்ந்த பகுதி. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். மலைப்பகுதி, அதாவது இது வந்து அந்த சேர்வராயன் மலை தொடர்ச்சிக்கு பின்பகுதி, ஏற்காடு மலை தொடர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வழி வந்து போகிறது. கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நல்லா பருவமழை, பருவமழையா அது புயல் மழையான்னு தெரில, மொத்தத்தில் பேஞ்சிச்சு இல்லைங்களா. அதனால் இந்த பகுதிகளில் நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் க மலைக்காடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் அங்கேருந்து வடிஞ்சு வர்ற தண்ணீர் மழை பெய்யறதுனால அந்த தண்ணீரெல்லாம் சேர்ந்து இங்கே சேரும் சகதியுமாக இருந்ததுனால வேலைகளில் வந்து மிகப்பெரிய அளவுக்குள்ள தொய்வு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பித்தாங்க. தற்பொழுது இந்த பணிகள் மீண்டும் மும்முரமாக ஆரம்பித்து நடந்து வந்துட்டு இருக்குது. அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், அங்கே ஜல்லிலாம் கொட்டி நல்லா உயரம் பண்ணி அடுத்த கட்ட பணிக்கு நேராக நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அதாவது சாலை என்பது இந்த உலகத்தில் இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஒன்று. முன்னொரு ஆரம்ப காலங்களில் மனிதர்கள் அங்கங்கே காடுகளுக்குள்ளே கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த பொழுது நடைப்பயணமாக போனாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கு வேலை வாய்ப்புக்காக மற்ற வணிகத்திற்காக இப்படி ஒவ்வொரு இடம் போகும்பொழுதும் நடந்து போயிருப்பாங்க, குதிரை வண்டியில் போயிருப்பாங்க, கழுதையில் பொருட்கள் ஏற்றிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விலங்குகளை பூட்டி குதிரை வண்டி மாட்டு வண்டின்னு கட்டினாங்க. அதுக்கப்புறம் இயந்திர காலங்கள் வந்ததுக்கப்புறம் கால் மிதி வண்டி, அதாவது காலில் மிதிச்சிட்டு போகிற ச மிதி வண்டி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது மோட்டார் வண்டியாக மாறி இன்று என்னென்னமோ வகையில் ஜெட்டில் பறக்கிற அளவுக்கு போக்குவரத்துகள் வந்து நிறையா இருக்குது. புல்லட் ட்ரெயினுங்கிறாங்க. ஆனாலும் எது வந்தாலும் இந்த தரைவழி போக்குவரத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் பெரும்பான்மையான மக்களால் பயன்படுத்துகிற ஒன்றாக இருக்குது. இந்த இடம் பார்க்கும்போது நினைக்க தெரியும்னா, அந்த மேடு இருக்கு இல்லைங்களா, அந்த மேடு மரம் செடியெலாம் இருக்குல்ல, அந்த மட்டத்தில் இருக்கும் பழைய ரோடு டூ இருப்ப இருவழி பாதை. அதை என்னன்னா மேடு பள்ளம் வளைவு நெளிவெல்லாம் இருக்கும். இந்த மேடை பாருங்கள், அங்கே இருந்த மண்ணெல்லாம் வெட்டி எடுத்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சமனாக அந்த பாதையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த தேசிய நெடுஞ்சாலை, அதாவது நெடுஞ்சாலை, இந்த மாதிரி நான்கு வழிச்சாலை ஆறு வழிச்சாலையெல்லாம் அமைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வளைவுகள் நெளிவுகள் இல்லாமல் குறைந்த, அதாவது முடிஞ்ச வரைக்கும் வளைவு நெளிவுகளை நேர் பண்ணி பாதை அமைப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த வளைவு நெளிகள் வந்து விபத்துக்கு வழிவகுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய வேகத்தை வந்து குறைக்குங்கிறதுனால வளைவு நெளிவுகள் இல்லாமல் பாதை அமைப்பாங்க. ரெண்டாவது இந்த மேடு பள்ளம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து சமன் செய்வாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பயண நேரத்தை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கவனக்குறைவுனால விபத்துக்களுக்கும் அந்த மேடு பள்ளம் அந்த வளைவு இதெல்லாம் ஏற்படுத்தும். அதனால் எப்போவுமே நான்கு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, அப்புறம் இதர எக்ஸ்பிரஸ் வே எது அமைச்சாலுமே பாதையை வந்து முடிஞ்ச வரைக்கும் வளைவுகள் குறைச்சி மேடு பள்ளங்களை வந்து சமன் செய்து நேராக பார்வை வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் வந்து சாலை அமைப்பாங்க. அந்த மாதிரி அந்த மேடெல்லாம் எடுத்துகிட்டு சமன் செய்து இந்த பாதைகள் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ விஷயத்துக்கு வரோம். தரைவழி போக்குவரத்து தான் உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. தரைவழி பாதை உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விடயமும் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து பல வகைகளில் இருக்குது. முக்கியமாக பொது போக்குவரத்து, அதுக்கப்புறம் தனி அவங்கவுங்க வேணும்னா கார் வச்சுக்கிறாங்க, இருசக்கர வண்டி வேணும்னா வச்சுக்கிறாங்க. இப்படி அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்படுத்தக்கூடியது இந்த தரைவழி பாதை தான். அப்படிப்பட்ட இந்த தரைவழி பாதை உண்மையாலுமே இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தரமானதாக கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு முன்னாடி இந்த பாதை இருவழி பாதையாக இருந்தபோது எப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த வழியில் பயணம் செய்த அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். தற்பொழுது இந்த வழியில் அந்த ஏ பள்ளிப்பட்டின்ற இடத்துலேருந்து வாணியம்பாடி வரைக்கும் முழுமையாகவே நான்கு வழிச்சாலை இருக்குது. அதில் பயணிக்கிறதுக்கு உண்டான அனுபவமும் நமக்கு வந்து எப்படின்னு தெரியும். ஆனால் என்ன ஒன்றுன்னா காலமாற்றம் தகுந்த மாதிரி, அதாவது ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வண்டிங்க இவ்வளோ கிடையாது, போக்குவரத்து நெரிசல் இந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கிற வண்டிகளுடைய எண்ணிக்கை, மக்கள் தொகை பெருக்கம், வண்டிகளுடைய எண்ணிக்கை, வண்டிகளுடைய போக்குவரத்திற்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சாலைகளை வந்து அகலப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் இந்த மஞ்சவாடி ஊராட்சிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு அழகான ஏரி. இந்த இடதுபுறம் இருக்கிறது. இங்கே முன்னாடி இருக்கிறதும் எல்லாம் வந்து புறம்போக்குன்னு நினைக்கிறேன். ஆக்கிரமிச்சு குடியிருந்தாங்களா என்னன்னு தெரியல. தற்பொழுது இந்த வீடுகள் எல்லாத்தையுமே காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் மூடி இருக்குது. இந்த இதான் அங்கே பின்னாடி ஒரு வரப்பு தெரியுது பாருங்கள், ஒரு மேடு. அதுக்கு பின்னாடி தான் ஏரி. நல்லா தண்ணி இருக்கிற இடம் தான். இதுவும் வந்து ஏரிக்கு சேர்ந்த இடமா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள், இந்த திட்டு தெரியுது இல்லைங்களா, அதான் இந்த மேடு. இந்த மேட்டு உள்ள பின்னாடி ஏரி. இதையும் வந்து எப்படி ஏரியை நிறவ கொஞ்சம் முன்னாடி வந்து சமன் செய்து சாலை அமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே இந்த நான்கு வழி பா வந்து பாதை வந்து போடும் பொழுது நீர்நிலைகள் எல்லாத்தையுமே ஆக்கிரமிக்க ஆக்கிரமிப்பு இல்லாமல் பண்ணுறது ஒரு நல்ல விடயமாக இருக்கும். முக்கியமாக இன்னொன்று நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னா, இருவழி பாதைகளாக இருக்கும் பொழுது இரு புறங்களும் நல்ல அகலமான பறந்து விரிந்த மரங்கள் இருந்துச்சு. நிறைய இடத்துல புளிய மரம் இருக்கும், புங்கன் மரம் இருக்கும், நிறைய இடத்துல வேப்ப மரங்கள், ஆலமரம், அரச மரங்கள் கூட இந்த வழிப்பாதையில் நிறைய இருந்தது. தற்பொழுது இந்த மரங்கள் எல்லாமே பிடுங்கப்பட்டு விட்டாச்சு. அதாவது அதுக்காக மரம் இல்லை ரோடு போட முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல. காலமாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சாலையை வந்து அகலப்படுத்த வேண்டிய தேவை கட்டாயம் இருக்குது, நான் வந்து இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த பாதையெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் வழிநெடுக மரங்களை நட்டு அதை வந்து வளர்த்தி பராமரித்து மீண்டும் நல்ல வழியாக நிழல் தரக்கூடிய அளவில் அந்த மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கும். அந்த வழியில் போகக்கூடிய வரக்கூடிய பயணம் செய்யக்கூடிய மக்கள் ஓய்வு எடுக்கும் பொழுது மரத்தடியில் சிறிது நேரம் அமர்ந்து ஓய்வு எடுக்கும் பொழுது அது உண்மையாலுமே வந்து ஒரு நல்ல விடயமாக இருக்கும். சும்மா இந்த ஷீட்டு போட்ட நிழல் கூடையில் உக்காந்துட்டு போகிறதெல்லாம் ஏதோ பேருக்கு நிழலாக இருக்குமே ஒழிய உடலுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய விடயமாக இருக்காது. இதே ஒரு நல்ல மரத்தடியில் சற்று நேரம் ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அமர்ந்து அல்லது வண்டியில் அப்படியே நின்றுட்டு ஓய்வு எடுத்து போகும் பொழுது அது உண்மையாலுமே நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய விடயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாலை பணிகள் எல்லாம் முடிவு பெற்ற பிறகு மரங்களை வந்து இந்த நெடுஞ்சாலை இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துருக்காங்களே அவங்க நட்டு அதை வந்து பராமரிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். வாங்க தொடர்ச்சியாக அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
மஞ்சவாடி கணவாயிலிருந்து நம்ம இப்போது சாமியாபுரம் கூட்டு ரோடு கிட்ட வந்துட்டோம். அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த கிட்ட நெருங்கி வந்துட்டுருக்குறோம். இந்த இடத்துல பாருங்கள், கிட்டத்தட்ட நான்கு வழி பாதை முழுமையாகவே போட்டு முடிஞ்சாச்சு. நடுவில் அந்த செடி வைக்கக்கூடிய அந்த இடத்துலையே மண்ணெல்லாம் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நிரவிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நிரவி இதுலேயும் செடிகள்லாம் வைப்பாங்க. இன்னும் அந்த சாலைகளில் வந்து இருபுறங்களும் அந்த வெள்ளை கோடு போடுவாங்க. நடுவில் கோடு, அப்புறம் இந்த பக்கம் டூ வீலர் லைன் தனித்தனியாக அந்த கோடுகள் போடுவாங்க. அதை போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல அருமை அருமையான ஒரு அனுபவம் இந்த சாலையில் பயணிக்கும் போது கிடைக்கும். ஏன்னா சுற்றிலும் இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான பகுதி. இதை பாருங்கள், அந்த சாமியாபுரம் கூட்டு ரோட்டுக்கு முன்னாடி ஒரு மேம்பாலம் ஒன்று, அதை மேம் மன்னிக்கணும், த தரைப்பாலம் தான், ஒரு ஆறு ஒன்று குறுக்க ஓடும். இந்த ஆற்றுல இந்த நவம்பர் டிசம்பரில் மழை பெய்யும் போது அளவுக்கு அதிகமான தண்ணி போணுச்சு. அப்போலாம் இந்த பாலத்தை வேலையை நிறுத்திட்டாங்க. தற்பொழுது இந்த இடத்துல இந்த பாலம் அமைக்கும் பணியும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்டமாக நகர்ந்து முழு வேலையும் முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பாலத்தை வந்து சாலையை அப்படியே இணைச்சி பயணிக்கிறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். ஒரு நல்ல அனுபவங்க, புதுமையான ஒரு அனுபவத்தை கொடுக்குற இந்த பயணம் உண்மையாலுமே ஒரு மகிழ்ச்சிகரமானதாக கொடுக்குது. இந்த மஞ்சவாடியிலிருந்து ஏ பள்ளிப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பதினாறு கிலோமீட்டர் தொலைவு அகலப்பாதை, அதாவது நான்கு வழி விரிவாக்க பணிகள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த பதிவு உங்கள் பயனுள்ள நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.